இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Saudi அரேபியாவில் ரியாத் தமிழ் சங்கம் சார்பில் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பல்சுவை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. ரியாத் தமிழ் சங்கம் கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மாணவர்களின் திறமையை ஊக்குவிக்கும் வகையில் நிகழாண்டில் குறும்படம், மைம் எனப்படும் பாவனை நாடகம், பேச்சு போட்டி, மாறுவேட போட்டி, கிராமிய நடனம் என பல்சுவை நிகழ்வுக்கு ரியாத் தமிழ் சங்கம் ஏற்பாடு செய்தது. ரியாத் தாருசலாம் சர்வதேச டிபிஎஸ் பள்ளி அரங்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நடிகர் மைம் கோபி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் தூதரக அதிகாரிகள், பொதுநல அமைப்பினர் பங்கேற்றனர். பல்வேறு போட்டிகளில் வென்று அதிக புள்ளிகளை பெற்ற எம்எம்ஐஏஎஸ் பள்ளிக்கு சுழற்கோப்பை வழங்கப்பட்டது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.